எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான ஆழமான சத்தியம் என்ன தெரியுமா? கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அதை வேத புஸ்தகத்திலிருந்து அந்த பகுதியை வாசிக்கிறேன். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது ஏனோ தானோ என்று வாசிக்கக்கூடாது, வாசிக்க வேண்டுமே என்று கடனே என்று வாசிக்கக்கூடாது, மடமடவென்று வாசிக்கக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தையும் நிறுத்தி நிதானமாக ஆராய்ந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையே தலைகளாய் மாறும். அப்படித்தான் இந்த வசனத்திலே அழகான காரியத்தை வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். இந்த அனுபவத்தை எத்தனை பேர் பெற்றிருக்கிறீங்க? இதை விளங்கி கொண்டிருக்கிறீர்களா? இதை வாஞ்சித்திருக்கிறீர்களா? இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அனுபவித்திருக்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்க. எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் 3:3 சொல்லுகிறது, கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? நமக்கு கேடகமாக இருக்கிறார், மகிமையாக இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தில் உட்காரும் பொழுது தேவ மகிமை நம்ம நிரப்புகிறது. இப்படிப்பட்ட தெய்வீக அனுபவம் உங்களுக்கு உண்டா? அது இல்லாதனால்தான் இன்றைக்கி சண்டையும் குழப்பங்களும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் எத்தனை சமாதானமின்மை இல்லை. பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை மகிமையின் நம்பிக்கையாக கிறிஸ்துவை நீங்கள் உங்களுக்குள்ளே பெற்றுக்கொள்வீர்களானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். யாத்திராகமம் 40ஆம் அதிகாரம் 34, 35 இந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. எத்தனை பேர் வீட்டில் இந்த மகிமையை பெற்றிருக்கிறீங்க? முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணால், நாங்கள் எல்லாம் குடும்பமாக ஜெபிக்கும் பொழுது அந்த தேவ மகிமை அங்கே இறங்கும் பாருங்க. எல்லாம் ஆவிக்குள்ளாகும். சும்மா ஜெபிக்கிறது இல்லை, எல்லாம் ஆவிக்குள்ளாகும். எல்லா அனுபவத்தை சந்தோஷமாக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நான் சொன்னது போல் சமீபத்தில் என்னுடைய மகளை இழந்த நாளை நாங்கள் நினைவு கூர்ந்தோம். அன்றைக்கு நான் சொன்ன ஒரு காரியம் இதுதான். எப்படி சந்தோஷம் வருது குடும்பத்தில் கண்ணீர் மத்தியில் ஆவிக்குள்ளாகும் பொழுது, ஆண்டோடைய மகிமையினால் நிரம்பும் பொழுது. எனக்கு அருமையானவர்களே, இந்த மேலான பாக்கியத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. அதற்காகத்தான் உங்களோட நான் பேசுகிறேன். இதை எப்படி பெற்றுக்கொள்வது பாருங்கள். ஒரு காரியம், சங்கீதம் 50:23 என்ன வாசிக்கிறோம்? ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது மகிமை இறங்குகிறது. ஹல்லேலூயா. நல்லா பாருங்க, ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒரு அருமையான பாட்டு உண்டு, எண்ணிப்பார் நீ பெற்ற நன்மைகள், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். எண்ணி பார்க்கும் பொழுது Count your blessings. நினைக்கும் பொழுது மகிமை அப்படியே இறங்கும். எத்தனை பேர் இப்படி எண்ணி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுறீங்க? தினமும் ஸ்தோத்திரம் பண்ணுறீங்க, குடும்பமாக ஸ்தோத்திரம் பண்ணுறீங்க, தனிமையாக ஸ்தோத்திரம் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும் பொழுது தேவ மகிமை உங்களுக்குள்ளே இறங்கும், உங்கள் வீட்டில் இறங்கும். God will come in the midst of all of you as a glorious person. கர்த்தருடைய மகிமை அப்படியே இறங்கும். இந்த ஆசீர்வாதத்தை இப்போ நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. ஏசாயா 60ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது கர்த்தர் கொடுக்க போகிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஜெபம் செய்வோமா? இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். எங்கள் அருமை தகப்பனே, இந்த மகிமை உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் அப்பா. யார் யார் ஆசையோடு முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை நிரப்பும், உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்பும், அபிஷேகத்தினால் நிரப்பும், உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும், என்னுடைய கவலைகளை எல்லாம் நீர் மாற்றி போடும், என்னுடைய தேவைகளை எல்லாம் அருளி செய்யும் என்று ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லார் வீடுகளிலும் உம்முடைய மகிமை இறங்கட்டும். இப்பொழுது முழங்கால் படியிட்டு கேட்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஆசீர்வதிய மகிமையினால் நிரப்பும், மகிமையின் மேல் மகிமையினால் நிரப்பி உமக்கு மகிமையாய் அவர்கள் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் చేయకండి.
ஆம், இந்த 2025ஆம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்கள நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. பிரதர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி,
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு 2008 மேரேஜ் ஆச்சு. 6 வருஷமாக குழந்த இல்லை. 2013 இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்டிஷன் வாங்கினாங்க. 2014 முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.